Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு மார்கழி 4ஆம் நாளோட vlog தான் பார்க்க போகிறோம். இந்த 4ஆம் நாள் காலையிலேருந்து நான் ஒரு 8, 8:30 வரைக்கும் நான் செய்த வேலைகளை அப்படியே ஒரு vlog-ஆக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ண பண்ண தான் நம்ம சேனல் வந்து இன்னும் வந்து வளர்ச்சி அடையும். அதனால் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுவீங்கன்னு நான் வந்து நம்புகிறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து vlog பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ மார்கழி 4ஆம் நாள் அதிகாலையிலே பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எந்திரிச்சாச்சு. 4 மணிக்கே எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நான் வந்து வாசல் தெளித்து எப்போதும் போல் கோலம் போட போகிறேன். இந்த பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி ஒரு வீடியோ கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்காகவும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து இந்த விலாகில் நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தான் இந்த நம்முடைய குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, நான் கோலம் போடையில் நீ எப்படியெல்லாம் வந்து கோலம் போடுற நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு என்னை படாத பாடு படுத்திட்டாங்க. இப்போ வருவாங்க பாருங்க லைனா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து செம மழை மதியம். முந்தின நாள் போட்ட கோலம் எல்லாமே இல்லை, அழிஞ்சிடுச்சு. அப்புறம் அந்த மழையில் பெஞ்ச குப்பைகள் மட்டுமே இருந்தது. அந்த மழை தண்ணி விழுந்தால் பூவெல்லாம் கொட்டும் இல்லையா, அது மட்டும் இருந்தது. அப்படியே வந்து கையோட நீட்டாக கூட்டி விட்டுட்டு எப்போதும் போல் சாணம் வந்து கரைச்சி தான் வந்து இப்போ வாசல் தெளிக்கிறது. கிடைச்சது சாணம், அதனால் அதை ஒரு கவரில் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். தினமுமே கொஞ்சம் கொஞ்சம் அதிலேருந்து ஒரு கையளவுக்கு மட்டும் எடுத்து அப்படியே கரைச்சிட்டு அப்படியே வாசல் தெளித்து விட்டுக்கிறேன். இந்த பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் அப்படியே சொல்கிறேன். இப்போ தினமுமே பார்த்தீங்க அப்படின்னா அதிகாலையில் 3 மணிக்கு துவங்கி 5:30 மணி அல்லது 6 மணி வரையும் கூட, அதாவது சூரியன் வந்து உதிக்கிறதுக்கு முன்னாடி உள்ள காலங்களை தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விதமான சுப காரியங்கள் எது செஞ்சாலும் அதில் வந்து வெற்றி அடையும். இந்த நேரத்துக்கு வந்து எந்த ஒரு தோஷங்களுமே இல்லை. இப்போ சில பேர் நினைப்பீங்க இல்லையா, இப்போ நான்வெஜ்லாம் செஞ்சோம் காலையில் எந்திரிச்சு தீபம் ஏற்றலாமா அப்படின்னு கேட்பீங்க. அப்புறம் வந்து தலை குளிச்சிருக்கோம் காலையில் தீபம் ஏற்றலாமான்னு கேட்பீங்க. இப்படி நிறைய விஷயங்கள், அதாவது நம்ம செய்யக்கூடாத விஷயங்கள் எதா இருந்தாலும் இப்படியெல்லாம் செய்யலாமான்னு கேட்பீங்க. நம்ம சுத்தமாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து காலையில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு எந்த விதமான தோஷங்களும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஒருவேளை நம்ம உடம்பால சுத்தம் இல்லை அப்படின்னா நம்ம குளிச்சுட்டு நம்ம வந்து தீபம் ஏற்றிக்கலாம். இல்லை நாம் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னா எப்போதும் போல் கைகால் முகமெல்லாம் கழுவிட்டு குளிச்சுட்டு தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது தான். ஆனால் வந்து அந்த நேரத்தில் குளிக்க முடியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன், ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த தீபத்துக்கு முன்னாடி ஒரு தியான நிலையில் நம்ம உட்காந்துட்டோம் அப்படின்னா நம்ம ஏதாவது நம்மளுக்கு உள்ள இருக்கும் இல்லையா பிரச்சனைகள், இதை வந்து நல்லா மனசார நினச்சிக்கிட்டு மனசார நம்ம அந்த பிரச்சனைகளை வேண்டும் போது கண்டிப்பாக இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் வேண்டக்கூடிய அத்தனை வேண்டுதலுக்குமே வந்து உடனுக்குடன் வந்து பலன் கிடைக்கும். இங்கே பார்த்தீங்களா, எப்போதுமே கேட்டு திறந்தால் வந்து ஓடி வருவாங்க. கேட்டு திறக்கிற சவுண்டு கேட்டால் போதும். இன்றைக்கி சரி நம்ம கொஞ்சம் பெரிய கோலமாக போட போகிறோம், வந்து தொந்தரவு பண்ணுவாங்களேன்னு மெதுவாக அவங்களுக்கு தெரியாத அளவுக்கு கேட்டு திறந்தேன். ஆனாலும் அந்த தண்ணி தெளிக்கிற அந்த சவுண்டு கேட்டு உடனே ஓடி வந்துட்டாங்க. நீ எப்படி கோலம் போடுவ உடனே நாங்கள் விட்டுருவோமா அப்படின்னு இந்த குரூப்பு ஃபுல்லாக சேர்ந்துட்டு என்னை ஒரு வழி பண்ணிட்டாங்க. புள்ளி வச்சா வந்து அதிலே வந்து படுத்து புரளுது. மறுபடியும் நான் வந்து கொஞ்சம் இந்த சைடு வந்துட்டேன் அப்படின்னா திரும்பி வந்து அந்த புள்ளியை வந்து அப்படியே நாக்கால எடுத்துடுது. நான் எப்படிடா இதுகளுக்கு மத்தியில் நான் கோலம் போட்டு இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் தீபம் ஏற்றுறது அப்படின்னு நினச்சிட்டு வந்து என்ன சொல்கிறது, வேக வேகமாக செஞ்சேன். அப்புறம் அதுகளுக்கு கொஞ்சம் ப்ரெட்டெல்லாம் போட்டு விட்டுட்டேன் ஒரு ஓரத்தில் அந்த சைடு. அதை அப்படியே சாப்பிட்டுட்டு அப்புறம் அந்த இடத்துலையே வந்து அப்படியே காவலுக்கு படுத்த மாதிரி அந்த 3-4 நாய்க்குட்டிகளுமே அப்படியே படுத்துக்கிச்சு. அதை பார்க்குறக்கே நல்லா சந்தோஷமாக இருந்தது. அது கூட பேசிட்டு இப்படி கோலம் போட்டுட்ருப்பேன், மறுபடியும் ஓடி வரும், மறுபடியும் போ அப்படின்னா மறுபடியும் ஓடும். வந்து நான் கோலம் போட்டுட்ருக்கேன் வந்து கை கொடுக்க சொல்லும். அதெல்லாம் பார்த்துருப்பீங்க, முன்னாடியே பார்த்துருப்பீங்க. அதுக்கு நான் வந்து கை கொடுக்கணுமாமா அந்த நேரத்தில். நான் எப்படி அந்த நேரத்தில் நான் கை கொடுத்து நான் விளையாண்டுட்டு இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் அது வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு என்னை வந்து ஒரு வேலையும் செய்ய விடாது. அதனால் சரி போ, நான் அப்புறம் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ப்ரெட்டை கொண்டே அந்த பக்கம் போட்டு விட்டேன். அப்புறம் அதை அப்படியே சாப்பிட்டுட்டு அந்த இடத்துலையே வந்து அழகாக படுத்துக்கிச்சுங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பி கோலம் தான் போட்டேன். 9 புள்ளி 9 புள்ளி 5 வரிசை 1 to 5 முடிய அந்த கோலம் தான் போட்டேன். ஒரு சிம்பிளான ஒரு கம்பி கோலம் தான் இது. பார்க்குறதுக்கு பெரிய கோலம் மாதிரி தெரியும், ஆனால் ரொம்ப ஈஸியாக இந்த கோலம் போட்டுடலாம். இந்த கோலம் போட்டுட்டு சுற்றி வந்து பார்டர் மாதிரி கொடுத்துட்டு அப்படியே வந்து தீபம் ஏற்றினேன். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தில் வந்து நேர்மறை சக்திகள் வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் செல்வாக்கும் வந்து ரொம்ப வலுவாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து அந்த நேரத்தில் வேண்டக்கூடிய எல்லா காரியங்களுமே வந்து உடனுக்குடன் வந்து நடக்கும்.
பிரம்ம முகூர்த்தம் வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் தான் அந்த காலங்கள் இருக்குது. இந்த நேரத்தில் நாம் வந்து எந்திரிச்சு நம்மளுடைய இஷ்ட தெய்வம், நம்மளுடைய குல தெய்வம், நம்மளுக்கு பிடிச்ச தெய்வங்களை மனதார வேண்டிக்கிட்டு நாம் எது கேட்டாலும் அது வந்து நடக்கும். அதுக்காக நம்ம வந்து பெரிய பூஜைகள்லாம் செய்யணுமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்மளுடைய வாசலில் வெளியிலையோ இல்லை வீட்டுக்குள்ளேயோ நம்ம ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு 5 தீபம் ஏற்றினாலும் ஏற்றலாம். அதாவது 5 தீபம்ங்கிறது இந்த பிரபஞ்சத்துக்காக பஞ்சபூதங்களுக்கும் ஏற்றக்கூடிய தீபம் தான் இந்த 5 தீபம். 5 தீபம் ஏற்ற முடியாதவங்க ஒரே ஒரு தீபத்தை ஏற்றிட்டு நம்ம அந்த தீபத்துக்கு முன்னாடி நம்மளுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் வந்து நல்லாவே வாய் திறந்து மனசார சொல்லுங்க. கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த தீபத்துடைய சக்தியே வந்து அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்மளை கொண்டு போகும். அந்த நம்மளுடைய வேண்டுதல் வந்து அது உடனே வந்து நடக்கும். நான் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி தான் வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. இதை பற்றி நான் ஒவ்வொரு விழாக்களையும் முதல்ல நான் சொல்லியிருக்கேன். நானும் பார்த்தீங்கன்னா போன வருஷமெல்லாம் கார்த்திகை மாதம் முழுவதும் பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்றினேன். அதுக்கப்புறம் மார்கழி மாதம் முழுவதுமே வந்து நம்மளுடைய வீட்டில் அந்த மேல் வீட்டில் நான் வந்து ஏற்றிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அது கூட ஒரு சிஸ்டர் நேற்று கமெண்ட்ஸில் கேட்டாங்க, அக்கா நீங்கள் போன வருஷம் ஃபுல்லாக மார்கழி மாதம் மேல் வீட்டில் வந்து 4வது மாடியில் ஒரு வீட்டில் தீபம் ஏற்றிட்டு பச்சைமலை முருகரை வந்து தினமுமே வீடியோவில் காட்டுவீங்க, அந்த கோபுரத்தை பார்த்து நாங்களுமே வந்து தரிசனம் பண்ணிக்குவோம், ஆனால் இந்த வருஷம் நீங்கள் வந்து அதை காட்டலையேன்னு கேட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடு அந்த அப்பார்ட்மெண்ட் வீடு தான். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 நிமிஷத்தில் நடந்து போயிடலாம். வீடு பக்கம்தான் இருக்குது. நான் அந்த ஆப்ரேஷன் பண்ணதால் 4-5 மாடி ஏற முடியாது. நம்ம வீடு 5வது மாடி அப்படிங்கிறப்போ நம்ம மேலே ஏற முடியாது, லிஃப்ட்டு போடலை நாங்கள். அதனால் வந்து போகாமல் இருக்கிறேன். அதுதான் ரீசன். இன்னுமே ஒரு 3-4 மாதம் ஆச்சு நான் அந்த வீட்டுக்கு போயிட்டு. தம்பி ஹஸ்பண்ட் எல்லோரும் போவாங்க, குளிப்பாங்க, இருந்துட்டுலாம் வருவாங்க. ஆனால் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அந்த வீட்டுக்கு போகவே இல்லை. ஏறக்கூடாதுன்னு சொன்னதுனால ஏறாமல் இருக்கிறேன். இன்னும் ஒரு இந்த மார்கழி மாதம் முடிகிறதுக்குள்ளேயும் கண்டிப்பாக நான் வந்து நீங்கள் நினச்சது மாதிரியே நீங்கள் எந்த அளவுக்கு ஆவலாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நானும் ஆவலாக இருக்கேன். அந்த பச்சைமலை முருகருடைய அந்த கோபுரத்தை பார்த்து நான் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதுக்கு. எப்போதுமே கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அப்படி தினமும் போன வருஷம் மார்கழி மாதம் முழுவதும் அந்த கோபுரத்துக்கு நேர, அந்த கோபுரம் வந்து நம்ம வீட்டை பார்த்தது மாதிரியே தான் இருக்கும். அவன் அந்த பச்சைமலை முருகர் கோவில் வந்து நிலைவாசலே நம்ம வீட்டை பார்த்தது மாதிரி மேற்கு பார்த்து தான் கோவில் வந்து இருக்கும், பச்சைமலை முருகர் கோவில். அதனால் அப்படியே வந்து அந்த கோபுரத்துக்கு நேரம் என்னமோ நிலைவாசல்லையே நின்று நம்ம வந்து தீபம் ஏற்றுற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. காலையிலே அதிகாலையிலே பார்த்திங்கன்னா அங்கே பாடுற மந்திரங்கள், முருகருடைய அந்த தீபம் எரியிறது எல்லாமே, அந்த வேல் முன்னாடி முருகர் கோபுரத்தில் பெரிய வேல் ஒன்று வச்சுருப்பாங்க, அந்த வேலில் தீபம் எரியிறது எல்லாம் லைட் எரியும், அது எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். அதை போல் பார்த்தீங்கன்னா ஐயர் ஓதுற மந்திரங்கள்லாம் வந்து ரொம்ப நல்லா கேட்கும்.
அதெல்லாம் கூட உங்களுக்கு போன டைம்லாம் நான் வீடியோவில் காட்டியிருந்தேன். இந்த டைம் காட்ட முடியல. நானுமே ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன். அதே போல் நான் எந்த அளவுக்கு என் மனசு வந்து சொல்லிகிட்டே இருந்ததோ அதை வந்து ஒரு தெய்வ சக்தி மாதிரி அந்த சிஸ்டர் வந்து நேற்று கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக நான் இந்த மார்கழி முடிகிறதுக்குள்ளேயும் ஒரு நாள் வந்து நான் அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை கண்டிப்பாக நான் வந்து அந்த வீட்டில் இருந்து உங்களுக்கு பச்சைமலை முருகரை காட்டி நான் வந்து வீடியோஸ் கண்டிப்பாக கொடுக்குறேன். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதிகாலையில் பார்த்தீங்க அப்படின்னா சூரியனின் வெப்பமும் சரி சந்திரனின் குளுமையும் சரி முழுவதுமாக வந்து காணப்படாது. அது ஒரு மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த மத்தியமான சூழ்நிலைன்னு சொல்லுவோம்ல, அந்த காலநிலை வந்து அப்பொழுது இருக்கும். அந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய உடம்பும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த உடல் நிலை இயக்கங்கள் வந்து ரொம்ப சீராக இருக்கும்னு சொல்லுவாங்க. பதட்டமே இருக்காது, எந்த ஒரு பதட்டம் இருக்காது, குழப்பம் இருக்காது, ஸ்ட்ரெஸ் இருக்காது. மனசு வந்து ரொம்ப அமைதியை எதிர்பார்க்கும். அந்த அமைதி, அந்த இயற்கையிலையுமே அந்த அமைதி அந்த நேரத்துக்கு இருக்கும். நீங்கள் பாருங்கள், நீங்கள் நைட்டெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும், விடிஞ்ச உடனே நம்மளுக்கு காலை பொழுது ஒரு மாதிரி தெரியும். ஆனால் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அமைதி நிலவும் அந்த நேரத்தில். அந்த நேரத்தில் நம்ம மனசும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அமைதியாக இருக்கும். இது வந்து மனசு மட்டும் வந்து நம்மளுடைய உடலுடைய இயக்கத்தை வந்து ரொம்ப வந்து ஆரோக்கியமாக அது வந்து சீராக்கும். அது வந்து நம்மளை வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக வச்சுக்கும். நம்ம உடம்புக்கு வந்து நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்கும், நல்ல ஒரு சக்தியை கொடுக்கும், நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு ஆற்றலை கொடுக்கும். இந்த நேரத்தில் நாம் எந்திரிச்சு நாம் செய்யக்கூடிய வேலைகளாக இருக்கட்டும், இல்லை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வைக்கக்கூடிய தீபமாக இருக்கட்டும், நம்ம வேண்டக்கூடிய வேண்டுதலாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேரம் முழுவதுமே வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு அமைதியான ஒரு காலநிலை இருப்பதனால நம்ம வேண்டக்கூடிய எல்லாமே அந்த பிரபஞ்சம் கேட்டுகிட்டே இருக்கும். அந்த நேரத்தில் நாம் என்ன வேண்டுறோமோ அப்போது அந்த பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய அந்த இயக்கங்களானது நம்ம என்ன நினச்சாலும் அது அப்படியே நடக்கட்டும், அப்படியே நடக்கட்டும், அது சொல்லிகிட்டே இருக்குமாமா. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெற்றி பெற்ற பெரிய பெரிய மகான்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்ச நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு அவங்க வேண்டுற வேண்டுதல், அவங்க செய்யக்கூடிய செயல்கள், அவங்க பண்ணக்கூடிய பூஜைகள், இதெல்லாம் யாருமே வந்து விளக்கமாக சொல்லவே மாட்டாங்க. ரொம்ப பெரியவங்க, பணக்காரவங்களா இருக்கிறவங்க, அவங்களுக்குள்ள ஒரு சீக்ரெட் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு வேண்டுதல் செய்கிறது, பூஜைகள் செய்கிறதுனால தான் அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப உச்சத்துக்கும் ரொம்ப வெற்றிகரமாகவும் அவங்க போனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சக்தி வந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு இருக்குது. நினைத்ததை நினைத்தவாறே நடத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த நேரத்துக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த நேரத்தில் நாம் எல்லாருமே எந்திரிச்சு, ஒவ்வொரு பெண்களும் சரி, வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் உள்ள பெண்களாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் எந்திரிக்கிறது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம நைட்டு ஃபுல்லாக தூங்கினாலும் அந்த அதிகாலையில் வந்து பயங்கர அடித்து போட்ட மாதிரி எல்லாருக்கும் ஒரு தூக்கம் வரும். அந்த தூக்கத்தை மீறி நாம் எந்திரிக்கிறதா நம்மளுடைய ஒரு டார்கெட்னே சொல்லலாம். சில பேர் சொல்லுவாங்க, சில சிஸ்டர் சொல்லுவாங்க என்னென்னா, அக்கா நான் வந்து ஒரு வாரம் வந்து தொடர்ந்து எந்திரிச்சேன், 3 நாள் எந்திரிச்சேன், என்னால் வந்து அதுக்கப்புறம் எந்திரிக்க முடியல அப்படின்னு. கரெக்டாக நம்மளுடைய உடம்போட இயக்கம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 நாள் வரைக்கும் அந்த டைம் அது எடுத்துகிட்டே இருக்கும். அந்த 10 நாளும் நம்ம வந்து கரெக்டாக எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து நாம் வந்து அந்த டயத்தில் நம்ம அலாரம் வைக்காமலே நம்மளை அதுவே எழுப்பி விட்டுரும். உடம்பே வந்து நம்மளை வந்து எழுப்பி விட்டுரும், டைம் ஆயிடுச்சு எந்திரி அப்படின்னு. கரெக்டாக நம்ம எந்திரிச்சோம் அப்படின்னா நம்ம காலையில் எந்திரிக்கணும்னு நினச்ச அதே டயத்தில் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தானாகவே வந்து நம்மளுக்கு முழிப்பு வந்துடும். இது உண்மை. இது யாரெல்லாம் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை நீங்கள் வந்து கடைப்பிடிச்சிட்டு வர்றீங்களோ அவங்களுக்கு எல்லாமே இந்த அனுபவம் இருக்கும். அந்த 10 நாள் வரைக்கும் நாம் கஷ்டப்படுவோம். அந்த 10 நாள் நீங்கள் அலாரம் வைங்க. 10 நாள் பார்த்தீங்க அப்படின்னா கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா, எந்திரிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா எந்திரிக்கிறது வந்து பெரிய கஷ்டமாக சொல்லுங்கள். நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டப்படுறோம், உடலாலும் சரி மனசாலும் சரி, எல்லா பக்கமுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நம்ம கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு விஷயங்கள்ல இருந்து நம்ம மீண்டு வந்துட்டுருக்கோம். அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு தூங்கி எந்திரிக்கிறது பெரிய கஷ்டமா, இல்லை நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடையணும், நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு நினைக்கிறது கஷ்டமா? அதை நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா இந்த கமெண்ட்ஸில் கேட்பாங்க, ஒவ்வொரு சிஸ்டர் வந்து கேட்பாங்க, அக்கா 3 நாள் தான் என்னால் பண்ண முடியுது, அதுக்கப்புறம் எந்திரிக்க முடியறதில்ல, அசந்து தூங்கிடுறேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது எந்திரிக்கிறதுக்கு அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. கஷ்டங்கள் போகணும் அப்படின்னா நாம் கஷ்டம் பார்க்காம எந்திரிக்கணும், ஓகேவா? அதனால் எந்திரிங்க, அதிகாலையில் எந்திரிங்க. அப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் எல்லாம் கேட்டிருந்தாங்க, இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு வாசலில் போய் நம்ம தீபம் வைக்கிறதுக்கு அவ்வளோ சேஃப்டி இல்லை அப்படின்னு எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அந்த நேரத்தில் நீங்கள் வாசலுக்கு போக முடியல அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே உட்காந்து நம்ம பூஜை பண்ணலாம். வீட்டுக்குள்ளேயே உட்காந்து பூஜை பண்ணணும்னா மணி அடிக்கணும், சாம்பிராணி காட்டணும், ஆரத்தி காட்டணும், நெய்வேத்தியம் வைக்கணும், அதுக்கு நம்ம நெய்வேத்தியம் தயார் பண்ணணும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. எந்திரிச்சு நம்ம வீட்டுக்குள்ளேயே கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிக்கிட்டு பேசாமல் வந்து அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. கிழக்கு பார்த்து உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு ஒரு தீபத்தை வந்து ஏற்றி வைங்க. நீங்கள் உட்கார்ற இடத்துக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றுனாவே போதும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த பிரபஞ்சத்துக்கு நாம் 5 தீபம் ஏற்றுறதா ரொம்ப நல்லது. அப்படி உங்களால் ஏற்ற முடியுது அப்படின்னா 5 தீபத்தை ஏற்றிட்டு அந்த தீபத்துக்கு முன்னாடி அமைதியாக உட்காந்துட்டு அப்படியே உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை வேண்டுங்க, கண்டிப்பாக அது நடக்கும். நிறைய சிஸ்டர் முதல்ல வந்து சொல்லுவாங்க எனக்கு கமெண்ட்ஸில், அக்கா நீங்கள் சொன்ன மாதிரியே நான் பூஜை பண்ணினேன், நான் வந்து வீடு வாங்கிட்டேன், இடம் வாங்கிட்டேன், நான் ஒரு ஃப்ளாட்டு வாங்கியிருக்கேக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிஸ்டர் குழந்தையே இல்லாமல் 10-15 வருஷம் இருந்த சிஸ்டர், அதனால் நீங்கள் சொன்ன அந்த பூஜைகள்லாம் நான் வந்து செஞ்சேன், இப்போ எனக்கு வந்து குழந்தை உருவாயிடுச்சு அப்படின்லாம் சொல்கிறப்போ எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். பரவாயில்ல, ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்கிறப்போ அதை நீங்கள் கடைபிடிக்கிறப்போ உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றங்கள், அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது, நிம்மதியை கொடுக்குது அப்படின்னு நான் நினைக்கும் போது அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதைத்தான் செய்யுங்க அப்படின்னு நான் யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டேன். இதை செஞ்சால் நாம் நல்லா இருக்கலாம், அதை தான் நான் வந்து சொல்லுவேன். அப்புறம் நேற்று ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா நாங்கள் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், நீங்கள் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து தான் இவ்வளோ முன்னேற்றமாக வந்தேன்னு சொல்லுவீங்க, நீங்கள் எப்படி வந்து இவ்வளவு முன்னேற்றம் உங்களுக்கு வந்தது, அதை பற்றி ஒரு வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் இதுலேயே நான் வந்து சொல்கிறேன், முன்னேற்றம்ங்கிறது நாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் நீங்கள் வந்து தீபம் ஏற்றி விளக்கேற்றுங்க, உங்களுடைய வேண்டுதலை வேண்டுங்க, நம்ம நினைக்கிறது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன் இல்லையா? அதோடு சேர்த்து நம்மளுடைய உழைப்பும் இருக்கணும். நம்ம வேண்டிக்கிட்டே வீட்டுக்குள்ளே உட்காந்துருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு காரியமுமே நடக்காது, அது வெற்றிகரமாக முடியாது. அதுக்கான உழைப்பு வேணும். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப ரொம்ப உழைப்பார். இந்த டைம் தான் இல்லை, என்ன வேலையாக இருந்தாலும் செய்வாப்படி. ஒரு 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 3-4 ஒரு 6-7 கம்பெனிக்கு வந்து குரூப் இன்ஜினியராக இருக்கார். இப்போது ஃபுல்லாக இந்த கம்பெனி ஃபுல்லாக ரவுண்ட்ஸ் போயிட்டு வருவார். அப்படிங்கிறப்போ அப்போது ஓவராக வந்து உழைப்பார். தேவையில்லாத ஒரு ரூபா கூட செலவு பண்ண மாட்டார். இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ஆட்டோ எடுத்து போகணும் அப்படின்னா ஆட்டோவில் போக மாட்டார், நடந்தே போவார். அதுக்கான டயத்துக்கு முன்கூட்டியே எந்திரிச்சிக்குவார். போகிற வழியில் லிஃப்ட்டு கேட்டு போவார். ஆனால் வந்து அதுக்கான பணமெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது, ஏன் தேவையில்லாத செலவு அப்படின்னு நினப்போம். அப்படி அங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி வரும்போது நடந்தே வருவார், நடந்தே வீட்டுக்கு வருவார். ஒரு வண்டியும் நம்ம வீட்டில் இருக்குது, அது தேவையில்லாத செலவுன்னு அவர் யோசிப்பார். கொண்டு போய் அதை இதுக்கு ஒரு இடத்துல கொண்டு போய் வண்டியை போட்டுட்டு அதுக்கு 20 ரூபா நம்ம கொடுக்கணும், அதுக்கு பெட்ரோல் செலவு, அதுக்கு வாக் மாதிரி போயிட்டு வந்துடலாம், உடம்புக்கு நல்லது அப்படின்னு இப்படி சின்ன சின்ன விஷயங்களில் 100 ரூபா 10 ரூபா இருந்தாலும் அதை வந்து ரொம்ப சேமிப்பா. அப்படி அதே போல் தான் நானும் இப்போ நான் அந்த வீடியோஸில் காட்டுறது எல்லாமே ஒரு சின்ன சின்ன பொருட்கள் வாங்குறேன் அப்படின்னா அதெல்லாம் காட்டுறேன் இல்லையா, அதெல்லாம் இப்போ தான் இந்த வெற்றிக்கு அப்புறம் போதும் நம்ம வந்து ஓரளவுக்கு முன்னேறிட்டோம் அப்படின்னு நினைக்கிறதுக்கப்புறம் தான் இந்த வீட்டில் இந்த சின்ன சின்ன பொருட்களெல்லாம் வாங்கி நான் உங்களுக்கு வீடியோவாக காட்டுறேன். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸ் எல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வச்சு சமைக்கிற பாத்திரங்கள் கூட பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பழசாக தான் இருந்திருக்கும், பார்த்துருப்பீங்க நீங்கள். அதுக்கு முன்னாடி அப்படி தான் இருந்தோம். வீடு கட்டணும், வீடு கட்டணும், வீடு கட்டுற கடன் இருந்தது. அதுக்கப்புறம் அதையும் வந்து ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டதான். நான் வீட்டில் இருப்பேன், ஆனால் வந்து அவர் தான் வேலைக்கெல்லாம் போவேன். அப்படி நான் குழந்தைங்கள பார்த்துட்டு வீட்டில் தான் இருப்பேன். ஆனால் என்ன அப்படின்னா தேவையில்லாத செலவு நானும் செய்ய மாட்டேன், அவரும் செய்ய மாட்டார். தேவையில்லாத பொருட்கள் நானும் வாங்க மாட்டேன். துணிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கு தீபாவளி அப்போனா தீபாவளி அப்போ தான் எடுத்துக்குவோம். ஆனால் தேவையான துணிமணிகள் எடுத்துக்குவோம். ரொம்ப ஆடம்பர செலவு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இதெல்லாம் ஃபஸ்ட்லேருந்தே கல்யாணம் பண்ணி வந்த நாள்லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைன் வீட்டில் தான் குடியிருந்தோம். ஒரு சிமெண்ட் சீட்டு வீடு, 10க்கு 10 ரூமு, டாய்லெட் பாத்ரூம் வசதி கூட இருக்காத ஒரு வீடுகளில் எல்லாம் இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் முன்னேற்றமாகி ஒரு 700 ரூபாய்க்கு வாடகைக்கு போனோம். அது வந்து லைன் வீடு, அது வந்து இந்த தாட்ஸ் பில்டிங் வீடு தான். ஆனால் காமன் பாத்ரூமு, ஒரு 4 குடும்பத்துக்கு ஒரு பாத்ரூம் அப்படியெல்லாம் கூட இருந்தது. அப்படியெல்லாம் இருந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக முன்னேறி அதுக்கப்புறம் ஒரு 800 ரூபா வீட்டுக்கு வந்தோம். அதுக்கப்புறம் 1200 ரூபா ஒரு வீட்டுக்கு வந்தோம். இப்படி கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6-7 வீடு நாங்கள் வந்து அதாவது வாடகை வீடு மாறி மாறி கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் முன்னேற்றம் இருக்க இருக்க கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அந்த 100 ரூபாய் 200 ரூபாயிலேருந்து கூடி கூடி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே சேமித்து வச்ச பணத்துகளில் அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு இடம் வாங்கினோம். அந்த இடம் கோயம்புத்தூரில் வாங்கினது. அது வந்து நல்லா கொஞ்சம் லாபமாக போனதுனால மறுபடியும் இப்போ இந்த வீடு காட்டுறேன் இல்லையா, இந்த வீட்டோட இடமும் இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் கட்டியிருக்க இடத்தையும் அந்த இடத்த கொடுத்துட்டு இந்த 2 இடமும் இப்போ சைட் போட்டதுனால வாங்கினோம். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் இருக்கக்கூடிய வீடு இது வந்து கிழக்கு பார்த்து சைட்டு. அந்த அப்பார்ட்மெண்ட்டு கட்டியிருக்கிறது தெற்கு பார்த்து சைட்டு. ஆனால் கிழக்கு பார்த்து வீடுகள்லாம் கட்டி வச்சுருக்கோம். ஆனால் வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எனக்கு கிழக்கு பார்த்த சைட்டு தான் வேணும் அப்படின்னு நான் எதிர்பார்த்ததுனால இது வந்து வாங்கினவங்க திருப்பி வந்து ரிட்டன் கொடுப்பாங்க இல்லையா, அவங்க ஒரு வாரத்துலேயே வந்து 25,000 எக்ஸ்ட்ரா வச்சு தான் கொடுத்தாங்க. ஆனால் நம்மளுக்கு வீடு கட்டணும், அதுக்கான இடம் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இதோட இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து இந்த வெள்ளை எருக்கள் வந்து ஃபுல்லாக இருந்தது இந்த இடம் ஃபுல்லாக. அதனாலே எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதோட கிழக்கு பார்த்த வீடு சைட் அப்படிங்கிறதுனால இந்த இடம் வாங்கினோம். அதுக்கப்புறம் 2 வருஷம், அதுக்கப்புறம் பெரிய ஆக்சிடெண்ட்லாம் எங்கள் வீட்டுக்காருக்கு நடந்தது. அதெல்லாம் வந்து ஒரு நாள் வந்து லைவ்லேயே சொல்லி அழுதுட்டேன், மீண்டு வந்தோம்.
திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதிலிருந்து
அதுக்கப்புறம் ஒரு 2-3 வருஷம் கழித்து மறுபடியும் லோன் போட்டோம். அப்படியே வீடு கட்ட ஆரம்பித்தோம். இப்படி தான் கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த லோனை அடைச்சோம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து முன்னேற்றம் அடைஞ்சதான். ஒரு செலவு பண்ணுறோம் அப்படின்னா இப்போது 1 ரூபா செலவு பண்ணாலும் அந்த 1 ரூபாயை நான் வந்து டைரியில் எழுதி வைப்பேன். இப்போல்லாம் அது அந்த பழக்கம் விட்டுருச்சு எனக்கு. இப்போல்லாம் நான் எழுதுறதில்ல. ஏன் அப்படின்னா ஒருவேளை அந்த வசதி வாய்ப்பு வந்ததுனால நம்ம என்ன செலவு பண்ணிட போகிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இல்லை அப்படின்னா வந்து நீ எழுத வேண்டாம்னு நினச்சி விட்டேனாலும் எனக்கு தெரியல. இப்போ அந்த பழக்கம் எனக்கு இல்லை. ஆனால் முதல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைரி ஃபுல்லாக நான் வந்து ஒரு கருவேப்பிலை 50 பைசாவுக்கு வாங்குறேன் அப்படின்னாலும் அந்த 50 பைசாவும் நான் அந்த டேட்டு போட்டு எழுதி வைப்பேன். கையில் ஒரு 100 ரூபா கொடுத்துட்டு போவார். அந்த 100 ரூபாய்க்கு நான் என்ன செலவு பண்ணுறேனோ அந்த அந்த கூடிய கணக்கை வந்து நான் டைரியில் லைனாக எழுதி வச்சுருப்பேன். அந்த டைரி கிடச்சதுன்னா கூட நான் எடுத்து பத்திரமா தான் வச்சுருப்பேன். அந்த பீரோலெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். இருந்ததுன்னா நான் உங்களுக்கு ஒரு நாள் வீடியோவில் காட்டுறேன். அது இருக்குதா இப்போ எடுத்து போட்டோமா என்னங்கிறது தெரியல. நான் பழைய டைரிலாம் ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கட்டுமேனு வச்சுருப்பேன். நான் வந்து இருந்ததுன்னா நான் கண்டிப்பாக ஒரு விலாகில் உங்களுக்கு காட்டுறேன். அப்படி அந்த டேட் போட்டு என்னென்ன பொருள் வாங்குறேன் அப்படிங்கிறத அந்த 100 ரூபாய்க்கான பொருளை வந்து நான் வந்து எழுதி வைப்பேன். அதே போல் அவரும் அப்படி தான். அவர் இன்ன வரைக்கும் எழுதுவார். அப்படி ஒரு விஷயம் ஒரு செலவு பண்ணுறாரு அப்படின்னா அதை உடனே எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிடுவார், இந்த செலவு பண்ணியிருக்குது அப்படின்ட்டு. வரவு செலவு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உடனுக்குடனே வந்து சிஸ்டத்தில் வந்து ஸ்டோர் பண்ணுவார். ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டாக இருப்பார், ரொம்ப நேர்மையாக இருப்பார். அதனால் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரூபா ஒரு செலவு கூட யோசித்து பண்ணுவார். அப்படி தேவையில்லாத செலவுகள் பண்ண மாட்டார். அதனால தான் இவ்வளோ முன்னேற்றம். அதனால தான் நாங்கள் வாழ்க்கையில் இவ்வளோ அளவுக்கு நாங்கள் வந்து வர முடிஞ்சுது. ஒரு 700 ரூபா வீட்டில், ஒரு சிமெண்ட் சீட்டு வீட்டில் இருக்க முடியாமல் பையனுக்கெல்லாம் அம்மா போட்டு குழந்தையா இருக்கையில் அந்த ஹீட்டு தாங்காமல் அப்படியெல்லாம் இருந்த காலங்கள்லேருந்து மீண்டு இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு 7 வீடு கட்டி வாடகைக்கு விட்டுருக்கோம் அப்படின்னா அது எல்லாமே வந்து இந்த பிரபஞ்சத்தினாலையும் நான் செய்த பூஜையினாலையும் என்னோடய ஹஸ்பண்ட் அவர் செஞ்ச உழைப்புனாலையும் கிடைச்ச மிகப்பெரிய வெகுமதி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதுதான் எங்களுடைய முன்னேற்றம். இப்படி தான் நாங்கள் வந்தோம். இதெல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் வந்து நம்ம பகிர்ந்துக்கணுமா, இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு நான் வந்து நினச்சிக்குவேன். இதெல்லாம் எதுக்கு அப்படின்லாம் நினச்சிக்குவேன். ஆனால் ஒரு சிஸ்டர் வந்து 2-3 நாளாக வந்து ஒரு சிஸ்டர் கேட்டாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு சிஸ்டர் வந்து அது ஒரு எங்கள் ஒரு விலாகாவே எங்களுக்கு கொடுங்கக்கா, எங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் கூட ஓகே சிஸ்டர்னு சொல்லி நான் கமெண்ட் பண்ணிட்டேன். ஆனால் வந்து நான் அதை பற்றி பேசவே இல்லை. ஏன் அப்படின்னா இதெல்லாம் வந்து தேவையில்லாத அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் மறுபடியும் மறுபடியும் ஒருத்தங்க வந்து கமெண்ட்ஸில் கேட்குறாங்க அப்படின்னா சரி அவங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து அவங்களுக்கு அது உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் சொல்கிறேன். அதனால பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத செலவுகளை குறைச்சோம் அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம். இப்போ நான் வாங்குறேன், இப்போ பொருளெல்லாம் காட்டுறேன் அப்படின்னா இந்த யூடியூப்பில் நான் வந்துட்டேன், அதனால நான் கொஞ்சம் வந்து சேலரி ஏர்ன் பண்ணுறேன். அதனால எனக்கு பிடிச்ச சின்ன சின்ன விஷயங்களை நான் வந்து செய்கிறேன். அதுவே எனக்கு பெரிய விஷயமா தெரியும். இப்போ இன்னுமே எனக்கு இந்த பணம் வந்து அதிகமாக செலவு பண்ணுறோம் அப்படின்னா இறுக்கி பிடிச்சிக்குவேன். இது தேவையா அப்படின்னு நான் யோசிப்பேன். இன்னும் என் பசங்கிட்ட சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் சொல்கிறது என்றைக்குமே தேவையில்லாத பொருட்களை நம்ம வாங்கினோம் அப்படின்னா தேவையுள்ள பொருட்களை வாங்குறப்போ ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவோம். அதை நாம் வந்து வாங்க முடியாமல் போயிடும். அதனால் இருக்கக்கூடிய பொருளையும் வாங்கக்கூடாது, தேவையில்லாத பொருளுக்கும் நம்ம வந்து செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருப்பேன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இந்த சின்ன சின்ன விஷயங்கள் 100 ரூபா, 150 ரூபா, இந்த 200 ரூபாய்க்குள்ளே வாங்குறதெல்லாம் இப்போது இந்த நான் சேலரி சம்பாரிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு ஹாப்பி இருக்கும் இல்லையா, நம்ம கையில் பணம் இருக்குது அப்படின்ட்டு. இன்னுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, என்னோடய சேலரி என்னோடய அக்கௌண்ட்டுக்கு வந்த அடுத்த செகண்டே என்னோடய ஹஸ்பண்டுக்கு மொத்த பணத்தையே அனுப்பிச்சிடுவேன். அவர்கிட்ட இருந்து திரும்பி நான் எனக்கு தேவையானதை நான் வாங்கிக்குவேன். இப்படி தான் நான் செய்வேன். அவருமே நான் கேட்டேன் அப்படின்னா உடனே எல்லாமே வாங்கி கொடுத்துருவேன். அப்படி லேட் பண்ண மாட்டேன். அப்படியே கேட்ட உடனே வந்து இப்போன்னு இல்லை, அப்பையிலேருந்து அப்படி தான் வந்து செய்வேன். அப்படி அது ஏன் அப்படின்னா, இப்போ என்னோடய அக்கௌண்ட்டுக்கு நான் வந்து என்னோடய யூடியூப் வருமானம் வந்துருச்சு அப்படின்னா நான் வச்சுக்காத காரணம் என்ன அப்படின்னா, எப்போதுமே ஒரே ஒருத்தருடைய இதில் வந்து அந்த குடும்பம் வந்து ரன் ஆகிட்டு இருக்கணும். நாம் வந்து பெண்கள் வந்து நம்ம ஹஸ்பண்ட் வந்து நேர்மையாக இருக்கிறாரு, எந்த செலவும் பண்ண மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறப்போ எல்லாமே சேமிப்பு தான் பண்ணுவேன். அப்படியே ஒரு ரூபா கூட செலவு பண்ண மாட்டார் அப்படிங்கிறப்போ நான் வந்து என்னோடய சேலரியை வந்து அவருக்கு அக்கௌண்ட்டுக்கு உடனே நான் அனுப்பிச்சிடுவேன். ஏன் அப்படின்னா அவருக்கு அனுப்பிச்சோம் அப்படின்னா அது சந்தோஷமாக இருக்கும், அது எனக்கும் அதீத சந்தோஷத்தை கொடுக்கும். என்றைக்குமே பெண்கள் வந்து தனியாக பணத்தை வச்சுக்கிட்டு நம்ம இஷ்டத்துக்கு நாம் செலவு பண்ணிட்டு திரிஞ்சோம் அப்படின்னாவே குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அது வந்து அவங்களுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அவள் சம்பாதிக்கிறா, அதனால தான் வந்து இத்தனை நாளும் நம்மளை வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தா, இன்றைக்கி அவள் சம்பாதிக்கிறதுனால அவள் இஷ்டத்துக்கு அவள் செலவு பண்ணுறா, இனி நம்மளை எதிர்பார்க்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு தாட் வந்தது அப்படின்னாவே அது தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு போய் விடும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நான் சந்தோஷமாக அதை வந்து நான் அனுப்புவேன் அவருடைய அக்கௌண்ட்டுக்கு. அவர்கிட்ட இருந்து திரும்ப நான் வந்து வாங்கிக்குவேன். அப்படி தான் இது வரைக்கும் அப்படியே ரன் ஆகிட்டே போகிறோம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் பண்ண விஷயங்களை உங்களுக்கு வந்து ஒரு விளாகாக கொடுத்துருக்கேன். இவ்வளோதான். இதை விட இன்னும் பெருசாக சொல்லணும் அப்படின்னா இன்னும் நிறைய ஸ்டோரிஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா சோசியல் மீடியாவில் ஒரு சில விஷயங்கள் தான் பேச முடியும், ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம பேச முடியாது, அது தேவையும் இல்லை. நாம் பட்ட கஷ்டங்களை வந்து எல்லாருக்கும் சொல்லி கஷ்டப்படுத்தணுங்கிற அவசியமும் இல்லை. எதுவோ பாஸ்ட் it past அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி நடந்தது நடந்தவைகளாக இருக்கட்டும், நீ நடப்பவைகள் யாவும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கட்டும், கடந்து போனது எல்லாமே கடந்தே போகட்டும், இனி வரக்கூடியது எல்லாமே நல்லதாகவே வரட்டும் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே வந்து வாழ்க்கையை ஓட்டிகிட்டே இருக்கோம், ஓடிட்டே இருக்குது. கடவுளுடைய அனுகிரகத்தாலையும் உங்கள் எல்லாருடைய அன்பாலையும் நானும் அப்படியே நம்மளுடைய சேனலை வந்து அப்படியே ரன் பண்ணிகிட்ருக்கேன். அது ஒரு ஹாப்பியாக இருக்குது. நான் வந்து என்னை ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வச்சுக்கிறேன் அப்படின்னா இந்த யூடியூப் வந்து ரன் பண்ணுறது கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. அதனால தான் நான் சொல்லுவேன், எல்லா பெண்களையுமே பார்த்தீங்க அப்படின்னா தனக்கான ஒரு வருமானத்தை உருவாக்கிக்கணும் அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். என்னோடய உறவு முறைகளுக்கும் நான் சொல்லுவேன், என்னுடைய தம்பி ஒய்ஃபுக்கிட்டையும் சரி, என் பொண்ணுக்கிட்டேயும் சரி, இப்படி எல்லார்கிட்டையுமே சொல்லுவேன். நம்மளுக்குன்னு ஒரு வருமானம் வரணும், அதை நம்ம எதிர்பார்த்து ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்படிங்கிறப்போ நம்ம மற்ற தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள்ளே நம்ம போகமாட்டோம். தேவையில்லாத குடும்ப பிரச்சனைகள் நடந்தாலும் அதை அடுத்த செகண்டே மறந்துட்டு நாம் அதுக்கான வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இப்படி நிறைய விஷயங்கள் இந்த யூடியூப் சேனல் ரன் பண்ணுறது மூலமாக நிறைய விஷயங்கள் மாற்றம் நம்மளுக்குள்ளேயே வரும். நம்மளுக்கு ஒரு நம்மளை நாமளே பிஸியாக வச்சுக்கிட்டே இருக்கணும். எப்போதுமே நம்ம பிஸியாக இருந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து முன்னேறிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். அதுதான் என்னோடய வாழ்க்கையில் நடந்த முக்கியமான ஒரு விஷயம். அப்படி இருங்க பெண்கள் எல்லாருமே, அப்படி இருக்கிறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மார்கழி 4ஆம் நாள் காலையிலேருந்து வாசல் தெளித்து கோலம் போட்டதுலேருந்து பூஜைகள்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அன்றைக்கி காலையில் டிஃபன் பார்த்தீங்க அப்படின்னா இட்லி, சாம்பார், தக்காளி தொக்கு, அது போக பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நைட்டு செஞ்ச இட்லி கொஞ்சம் மீதம் இருந்தது, அதை அப்படியே உதுத்து உப்புமாவாக செஞ்சுட்டு காலையில் டிஃபன் எல்லாருக்குமே கொடுத்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் வீடு கூட்டுறது, வாசல் கூட்டுறது, கழுவுறது, பெருக்கிறது, இந்த வேலைகள் எப்போதும் போல் அப்படியே செஞ்சுட்டே இருக்கிறது தான். அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். இது யாருக்காவது எந்த விதத்துலையாவது ஏதாவது ஒரு இடத்துல யூஸாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு வந்து 1 lakh subscriber வரணும். நான் அதை ஒவ்வொரு டைம் சொல்லிகிட்டே இருக்கேன், ஏன்னா அதை நான் எதிர்பார்த்துட்டே இருக்கேன். அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸு, ஷார்ட்ஸு இதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ண பண்ண நாம் கொஞ்சம் வெளியில் தெரிய ஆரம்பிப்போம். நிறைய பேருக்கு நம்ம சேனல் இருக்கிறதே தெரியாமல் இருக்குது. அதனால ஷேர் பண்ண பண்ண தான் நம்ம சேனல் இப்படி ஒன்று ரன் ஆகிட்டு இருக்குங்கிறதே தெரியும். அதனால ஷேர் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.